Tamil Nadu politics மட்டும் இல்ல, ஈவன் ஜியோ பாலிடிக்ஸா இருந்தாலும் எல்லாத்தையுமே நம்ம வேர்ல்டு வைட் நடக்கிற அத்தனை விஷயங்களையும் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கறது மட்டும்தான் இந்த சேனலோட பெரிய மிகப்பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டியா நான் நினைக்கிறேன். சோ அந்த வகையில இன்னைக்கு இப்போ என்ன நடந்துட்டு இருக்குன்றது உங்ககிட்ட நான் ஷேர் பண்றேன். நம்ம டெப்டி சிஎம் உதயநிதி ஸ்டாலின் என்ன பேசியிருக்காரு, இங்க விசிகே கட்சியில என்ன பிரச்சனை போயிட்டு இருக்கு, அண்ட் ஏடிஎம்கே மீட்டிங் எடப்பாடி வந்து மீட்டிங்ல என்ன சொல்லி இருக்கிறாரு, இந்த சேம் டைம் TVK கட்சியில என்ன நடந்துகிட்டு இருக்கு, இதை பத்தில தான் இன்னைக்கு நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போறேன். Hi, hello, welcome to LimeLight Media Tamil. நான் உங்கள் எம்கேஆர். ஃபர்ஸ்ட் விசிகே கட்சி. இந்த விசிகே கட்சியில பாத்தீங்கன்னா இப்போ ஒரு அட்வொகேட்டோட பிரதரை வந்து அடிச்சாங்கன்ற ஒரு நியூஸ் பெருசா போய் போயிட்டு இருக்கு இல்லையா? தமிழ்நாடு ஃபுல்லாவே இன்னைக்கு அது ஒரு பெரிய நியூஸா மாறிட்டு இருக்கு. அது என்னன்னா, விசிகே கட்சி தலைவர் திருமாவளவன் சாரோட வண்டி வந்து வந்திருக்கு. அந்த இடத்துல ஒரு ஸ்பீட் பிரேக்கர் இருந்திருக்கு. அதை தாண்டி வரும்போது இந்த வண்டிக்கு முன்னாடி இந்த வண்டி போயிடுச்சு, லைட்டா ஏதோ டச் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். விசிகே கட்சி தலைவர் திருமாவளவன் சார் வந்து அந்த கார்ல இருந்திருக்கிறாரு, அந்த வண்டியில இருந்திருக்கிறாரு. சோ பின்னாடி வந்த ஒரு டூ வீலர் வந்து அந்த வண்டிக்கு முன்னாடி ஸ்பீட் பிரேக்கர் ஏறி இறங்கி கொஞ்சம் முன்னாடி போய் நின்னுட்டு இருக்கு. அப்போ வண்டி ஏதோ டச் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அதனால ஏதோ ஒரு வாக்குவாதாயி கடைசியில விசிகே கட்சி சேர்ந்தவங்க அந்த ஆதரவாளர் இருக்காங்க இல்லையா, திருமாவளவன் சாரோட ஆதரவாளர் இல்ல தொண்டர்கள் யாரா வேணாலும் சொல்லிக்கலாம், இவங்க ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்து அவர் அடிச்சிருக்காங்க. அவர் அடிச்சதால அவருக்கு கழுத்துல அடிபட்டிருக்கு, முதுகுல அடிபட்டிருக்கு, ஃபேஸ்ல அடிபட்டிருக்குன்னு சொல்லி டாக்டரோட ரிப்போர்ட் சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு விசிகே கட்சி தலைவர் என்ன சொல்றாருன்னா, என்னோட தொண்டர்களுக்கும் அவங்களுக்கும் வாக்குவாதம் ஆச்சு, அதுக்குள்ள வந்து போலீஸ் தடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அவருக்கு அடிபட்டிருக்கிறது உண்மை. அவருக்கு முதுகுல அடிபட்டிருக்கு, முதுகு தண்டுல அடிபட்டிருக்குன்னு சொல்றாங்க, பிளஸ் கழுத்து எலும்பு உடைஞ்சிருக்குன்னு சொல்றாங்க, இந்த மாதிரி முகத்துல சில காயங்கள் இருக்குன்னு சொல்றாங்க. சோ இந்த மாதிரி ஒரு பிரச்சனை விசிகே கட்சியை சுத்தி போயிட்டு இருக்கு இப்போ. அண்ட் நம்ம டெப்டி சிஎம் உதயநிதி ஸ்டாலின் அவர் வந்து ஏதோ ஒரு மேரேஜுக்கு போயிருக்கிறாரு. மேரேஜுக்கு போன இடத்துல பாத்தீங்கன்னா சரியான கிரௌடு. அவர் அந்த கிரௌடை தாண்டி வரும்போது என்ன பண்ணாருன்னா, பா கை காலோட வருதே ஒரு பெரிய கஷ்டமாயிடுச்சு, ஆனா கை காலோட வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு யார சொல்றாரு என்ன சொல்றாருன்னு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சொல்லிட்டு கை நம்மளை விட்டு எப்பவுமே போவாது, கை என்றது வந்து காங்கிரஸோட சின்னம் இல்லையா, சோ கை எப்பவுமே நம்மளை விட்டு போவாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு சிம்பாலிக்கா. இதுக்கு என்ன மீனிங்னா, ஏன் அவர் இதை சொன்னார் அப்படின்னா, இப்ப கொஞ்ச நாளா பாத்தீங்கன்னா காங்கிரஸும் டிவிகேவும் கூட்டணி வைக்க போறாங்க அப்படின்ற ஒரு டாக் போயிட்டு இருக்கு இல்லையா, அதனால வந்து அதை மீன் பண்றதுக்காக இல்ல காங்கிரஸ் எங்களை விட்டு போவாது, காங்கிரஸ் எங்க கூட தான் இருக்கும்ன்றத இன்டைரக்டா ஒரு சொல்லியிருக்கிறாரு. இதுக்கான ரீசன் இன்னொன்னு இருக்கு. என்ன அப்படின்னா, நம்ம எடப்பாடி ஐயா ரீசெண்டா நடந்த மீட்டிங்ல பேசிட்டு இருக்கும்போது என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, அதை பாருங்க நம்மளுக்கு சிக்னல் கிடைச்சிடுச்சு, புளியார் சொல்லி போட்டாச்சு அப்படின்னு சொல்லிட்டு. என்னத்துக்காகனா, அங்க வந்து ஒரு டிவிகே கொடி பறந்துருக்கு. அந்த டிவிகே கொடி பறந்ததால அவர் வந்து அந்த மாதிரி ஒரு விஷயத்த அங்க டெலிவரி பண்ணாரு. அதுக்கான ரிசல்ட்டா தான் வந்து இவரு நம்ம உதயநிதி ஸ்டாலின் வந்து இங்க இப்படி சொல்லியிருக்கிறார். ஆனா ஒரு விஷயம் நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா தெரியும், இது வந்து டிவிகே கட்சிக்காரங்க உண்மையிலேயே இருந்தாங்களா இல்ல டிவிகே கட்சிக்காரங்க தான் அந்த கொடியை ஆட்டினாங்களா? ஒரு ரெண்டு மூணு கொடி அங்க பறந்ததுன்னு நினைக்கிறேன்.
அது மேபி அது ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டின். ஏன்னா அது TVK கட்சி தானா, இல்ல இவங்களே கூட அது மாதிரி பண்ணாங்களா, ஏடிகே ஏடிஎம்கே தொண்டரே கூட அப்படி பண்ணாங்களான்றது யாருக்கு தெரியும். ஏன்னா பாலிடிக்ஸ் அதுதானே பாலிடிக்ஸ். மக்களை கன்ஃபியூஸ் பண்றதும் எதிர்கட்சியை கன்ஃபியூஸ் பண்றதும் இதுதானே பாலிடிக்ஸ். சோ அந்த மாதிரி ஏதாவது நடந்துதான் நம்மளுக்கு தெரியாது. ஆனா அதனால வந்து அவரு வந்து அந்த கொடியை பார்த்தோம்னா அவர் வந்து பாத்தீங்களா பிள்ளையார் சொல்லி போட்டாச்சு அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கிறார். இதுக்குதான் உதயநிதி ஸ்டாலின் என்ன சொல்லியிருக்கிறாரு, இதை தொடர்ந்து எப்பவுமே டிஎம்கே ஏடிஎம்கே வந்து எப்பவுமே அடிமையான கட்சி, எடப்பாடி வந்து எப்பவுமே அடிமையா தான் இருப்பாரு. ஃபர்ஸ்ட் ஜெயலலிதாக்கு அடிமையா இருந்தாரு, அப்புறமா பிஜேபிக்கு அடிமையா இருக்கிறாரு, அமித்ஷாக்கும் மோடிக்கும் அடிமையா இருக்கிறாரு அப்படின்னு இப்போ உதயநிதி ஸ்டாலின் வந்து எடப்பாடி ஐயாவை சொல்லியிருக்கிறாரு. அண்ட் இன்னொன்னு சொல்லியிருக்கிறாரு பிஜேபி பத்தி. என்னன்னா பிஜேபி வந்து இப்ப இன்னொரு அடிமையை தேடிட்டு இருக்கு. ஏற்கனவே ஏடிஎம்கேன்ற ஒரு அடிமை கிடைச்சிருக்கு, இப்ப பத்தாவதுக்கு டிவிகேன்ற ஒரு அடிமையை தேடிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு அதையும் சொல்லி மீன் பண்ணியிருக்கிறாரு. அண்ட் இதை தொடர்ந்து TVK கட்சி TVK கட்சி என்ன பண்ணிட்டு இருக்கு, விஜய் சார் என்ன பண்ணிட்டு இருக்காரு, அவரோட தொண்டர்கள்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, என்ன சுச்சுவேஷன் இருக்காங்க அப்படின்றது இங்க ஒரு பெரிய கொஸ்டினா இருக்கு. ஏன்னா டோட்டலா சைலண்ட் மோடுக்கு போயிட்டாங்க TVK கட்சி. இப்போ நான் ஆல்ரெடி ஒரு வீடியோல சொல்லியிருப்பேன், ராகுல் காந்தி சார் வந்து காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி வந்து விஜய் சார் போன் பண்ணி பேசியிருக்கிறாரு இந்த இன்சிடென்ட் சம்பந்தமா அப்படின்னு சொல்லிட்டு. சோ அது கன்ஃபார்மான நியூஸ், அது ஆல்ரெடி ஒரு வீடியோல சொல்லியிருப்பேன். அது தொடர்ந்து இப்ப என்னன்னா விஜய் சாரே வந்து பாதிக்கப்பட்டவங்களுக்கு வீடியோ கால் பண்ணியிருக்கிறார். வீடியோ கால் பண்ணி வீடியோ கால்ல பேசியிருக்கிறாரு. ஆனா அதை எதுவுமே நீங்க வந்து டேட்டாவா எடுக்காதீங்க, யாரும் ரெக்கார்ட் பண்ணாதீங்க அப்படின்றது ஒரு பெரிய ரிக்வஸ்டா சொல்லியிருக்காரு. அடிப்பட்ட ஃபேமிலி, இறந்த ஃபேமிலிக்கு இவங்களுக்கு எல்லாம் ஃபோன் பண்ணி, முக்கியமா இறந்தவங்க ஃபேமிலிக்கு முக்கியமா ஃபோன் பண்ணி பேசியிருக்காரு. வீடியோ கால்ல பேசும்போதே அழுதுதாவும் சொல்றாரு, நான் சொன்னனே கேட்டீங்களா, நான் தான் வர வேண்டாம், குழந்தைங்களை கூப்பிட்டு வராதீங்க, வயசானவங்க வராதீங்க, கர்ப்பிணி பெண்கள் வராதீங்கன்னு படிச்சு படிச்சு சொன்னனே கேட்டீங்களா, நம்ம ஃபர்ஸ்ட் வீடியோல சொல்லியிருப்போம் விஜய் சார் இதை சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு. அதேதான் இப்ப நடந்திருக்கு. அவரு அது மாதிரி சொல்லி கதறி அழுதுருக்கிறாரு. சோ கண்டிப்பா நான் வந்து உங்களெல்லாம் மீட் பண்றேன் அப்படின்னு அடிப்பட்ட பாதிக்கப்பட்ட ஃபேமிலிக்கு, இறந்தவங்க ஃபேமிலி கிட்ட வீடியோ கால்ல பேசியிருக்கிறாரு. ரொம்ப சீக்கிரமா வந்து கரூர் போக போறாருன்றது ஒரு நியூஸா இருக்கு. ஆல்ரெடி நான் போன வீடியோல கூட சொல்லியிருப்பேன். அந்த கரூர் போறதுக்காக இப்போ பெர்மிஷன் வாங்கணும் இல்லையா போலீஸ் கிட்ட. சோ அதுக்கு ஒரு அப்ளிகேஷன் லெட்டர் கொடுத்துருக்காங்க. சோ அந்த லெட்டர்ல என்ன மென்ஷன் பண்ணிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, zero tolerance and Y category security வேணும்னு மென்ஷன் பண்ணிருக்காங்க. It means என்ன அப்படின்னா, ஜீரோ டாலரன்ஸ்னா அப்படின்னா என்ன, வேற ஒண்ணுமே கிடையாது. இவரு போற வழியில எங்கேயுமே பப்ளிக் வந்து இவரை சேராம, இவரை வந்து பார்க்கணுன்ற ஜனம் சேராம அவருக்கு முடிஞ்சா தனி ரோடு, தனி தனியான ஒரு வே கூட கொடுக்கறதுக்கான ரெக்வஸ்டேஷன் தான் இது. ஏன் இப்படி கேட்டிருக்காங்கன்னா, இப்போ அவர் போறாருன்னா மறுபடியும் கிரௌடு சேரும், மறுபடியும் இதை விட அதிகமா வரதுக்கான சான்சஸ் தான் இப்ப நிறைய இருக்கு. சோ அப்போ அந்த மாதிரி மறுபடியும் எந்த இன்சிடென்ட்டும் நடந்துடக்கூடாதுன்றதுல ரொம்ப ரொம்ப கான்சியஸா இருக்கிறாங்க. இருந்தே ஆகணும். இனி விஜய் சாரால, விஜய் சார் கட்சியால எந்த ஒரு பிரச்சனையும் பப்ளிக் நடக்கவே கூடாதுன்றது எங்களோட ரிக்வஸ்ட் மட்டும் இல்ல, எல்லாரோட ரிக்வஸ்டா இருக்கு. அதுதான் அவரும் விரும்புவாருன்றது நான் நம்புறேன். சோ அதனாலதான் பாத்தீங்கன்னா அந்த மாதிரி ஜீரோ டாலரன்ஸ் செக்யூரிட்டி கேட்டிருக்காங்க. என்னன்னா இவங்களுக்கு அந்த டிஸ்டர்பன்ஸ் இருக்காது. இப்ப எங்க போனாலும் பின்னாடியே பைக்ல திருத்திட்டு வராங்க. அவர் பாக்குறதுக்கு அங்க நிறைய ஜனம் சேருது ரோடு ஃபுல்லா. அவர் ஒரு ஏர்போர்ட்ல இருந்து இப்போ சர்டன் பிளேஸ்க்கு போனோம்னா அங்க ஃபுல்லா பின்னாடியே பைக்ல ஃபாலோ பண்ணிட்டு வருது, மக்கள் முன்னாடியும் பின்னாடியும் போறது. இந்த மாதிரி எல்லாம் எந்த பிரச்சனையும் எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாம நான் நினைச்ச இடத்துக்கு சேஃபா என்னால மத்தவங்களுக்கு பிரச்சனை இல்லாம நான் போய் சேரணும் அப்படின்றதுதான் இதை மீன் பண்ணுது. சோ கண்டிப்பா இது காவல்துறையும் வந்து கண்டிப்பா இதை பத்தி யோசிப்பாங்க. அந்த ஃபெசிலிட்டி அவங்களுக்கு பண்ணி கொடுத்தாங்கன்னா அது நிறைய மக்களுக்கு அது ரொம்ப பெஸ்ட் பெஸ்டா இருக்கும். Because Vijay சாரை தாண்டி நிறைய மக்களுக்கு அது ரொம்ப சேஃபா இருக்கும்னு நான் நம்புறேன். ஆனா இங்க ஒரு விஷயம் நோட்டீஸ் பண்ண வேண்டியது இருக்கு. எடப்பாடி ஐயா வந்து அங்க மீட்டிங்ல பேசும்போது எங்க கூட்டணிக்கு சிக்னல் வந்துடுச்சு, புளியார் சொல்லி போட்டாச்சுன்னு சொல்றாங்க இல்லையா? ஆனா அதை நீங்க கரெக்டா வாட்ச் பண்ணீங்கன்னா இதுல ஒரு சின்ன கன்ஃபியூஷன் இருக்கு. ஏன்னா விஜய் சார் வந்து பிகினிங்ல இருந்து என்ன சொல்லிட்டு இருக்காரு, TVK கூட்டணிக்கு யார் வேணாலும் வரலாம், TVK தலைமையில தான் எந்த கூட்டணியா இருந்தாலும் அமையும் அப்படின்றதுதான் அவரோட ஸ்டாண்டா இருக்கு. ஆனா இப்போ இங்க எடப்பாடி ஐயா என்ன சொல்றாரு, எங்க கூட TVK கூட்டணியா வரப்போகுது அப்படின்னு. அப்ப யாரோட தலைமையில, எடப்பாடி ஐயாவோட தலைமையிலயா இல்ல விஜய் சாரோட தலைமையிலயான்றது இங்க ஒரு கொஸ்டினா இருக்கு. ஆனா எனக்கு தெரிஞ்சு இது வந்து இவ்வளவு சீக்கிரம் நம்ம யாரும் அதை கன்ஃபார்ம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா ஜனவரி பிப்ரவரி வரைக்கும் என்ன வேணாலும் நடக்கும், எவ்வளவு டாக்ஸ் வேணாலும் போகும். பட் ஜனவரிக்கு அப்புறமா தான் யார் யாரோட இருக்க போறாங்க, யார் யாரோட கூட்டணி வைக்கிறாங்கன்றதே கன்ஃபார்ம் ஆகும். சோ அது வரைக்கும் நம்ம ஜஸ்ட் இதெல்லாம் ஒரு நியூஸா நோட்டீஸ் பண்ணிட்டு போலாமே தவிர எந்த டிசிஷனும் நம்ம எடுக்க முடியாது இவ்வளவு சீக்கிரம். அண்ட் இதை தாண்டி என்னோட கருத்து ஒண்ணு இருக்கு. என்ன அப்படின்னா, எனக்கு தெரிஞ்சு விஜய் சார் கூட்டணி வைக்காம ஜெயிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. ஈவன் அதிகபட்சம் பத்துல இருந்து பன்னெண்டு பர்சன்ட் ஓட்டு எடுக்கலாம், அவ்வளவுதான். பட் எதிர்கட்சியா போக முடியுமானா வாய்ப்பு இல்லை. அதே சீட்ல உட்கார முடியுமானா அதுக்கும் வாய்ப்பு இல்லை. எனக்கு தெரிஞ்சு ஒரு பத்துல இருந்து பன்னெண்டு, அதிகபட்சம் பதினஞ்சு பர்சன்ட் ஓட் அவ்வளவுதான் அவரால் எடுக்க முடியும். ஆனா கூட்டணி வச்சா மட்டும்தான் அவரால் வந்து அட்லீஸ்ட் ஒரு ஒரு மெஜாரிட்டி காட்ட முடியும். விஜய் ரசிகர்கள் வந்து தப்பா எடுத்துக்காதீங்க, இதுதான் உண்மை. என்னன்னா யதார்த்தத்தை புரிஞ்சுக்கணும், பிராக்டிக்கல் பிராக்டிக்கலா திங்க் பண்ணீங்கன்னா புரியும். என்ன அப்படின்னா எல்லாரும் என்ன நினைச்சுக்காங்க, TVK வந்து ஸ்ட்ரைட்டா சிஎம் சீட்ல போய் உட்காந்துருணும். அதுக்கான வாய்ப்புகள் ஒரு பர்சன்ட் கூட கிடையாது. கூட்டணி வைக்காம இங்க டிஎம்கேவை நீங்க கலைக்கவே முடியாது. மறுபடியும் அவங்க தான் வருவாங்க. டிஎம்கேவை இந்த வாட்டி ஆட்சிக்கு வர வரக்கூடாது, இதுதான் அவங்களோட அஜெண்டா. சோ அப்போ வேற வழி இல்ல, இவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்தா மட்டும்தான் அது நடக்கும். ஏடிஎம்கேவும் டிவிகேவும் கூட்டணி சேராம டிஎம்கே ஆட்சியை கலைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். இது என்னோட ஒப்பீனியன். அப்படி ஏடிஎம்கேவும் டிவிகேவும் கூட்டணி வைக்கலன்னா மறுபடியும் இது அட்வான்டேஜ் யாருக்குன்னா டிஎம்கே தான். எனக்கு யார் வேணாலும் வரட்டும், அது யாருக்கு மெஜாரிட்டி இருக்கோ, மக்கள் யாரை நம்புறாங்களோ, மக்களுக்கு யாரை பிடிக்குதோ அவங்க தாராளமா வரட்டும். என்னோட ஸ்டாண்ட் வேற. இங்க இருக்க பிராக்டிக்கல் என்னன்றதை நான் சொல்லிட்டு இருக்கேன். Because என்னோட ஒப்பீனியன் is different, நான் யாருக்கு ஓட்டு போட போறேன்றது டிஃப்ரெண்ட். பட் இங்க இருக்க பிராக்டிக்கல் வந்து இதுதான். பாப்போம் யாரு யாரோட சேர போறா, யார் ஆட்சிக்கு வரப்போறா அப்படின்றதெல்லாம் இன்னொரு எட்டு மாசத்துல தெரிஞ்சிட போகுது. Let's wait and see and let's hope for the best. நல்லாட்சி அமைஞ்சா சந்தோஷம். சோ இதுதான் இப்ப நம்மளை சுத்தி நடந்துட்டு இருக்கிற விஷயங்கள். இந்த மாதிரி ஸ்டேட், நேஷனல், இன்டர்நேஷனல் இப்படி நம்மளை சுத்தி நடக்கிற ஒவ்வொரு விஷயத்தையுமே உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கறதா என்னோட ஹியூஜ் ரெஸ்பான்சிபிலிட்டியா நான் வச்சுட்டு இருக்கேன். சோ அந்த ஸ்டாண்ட்ல நான் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருப்பேன். என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ் ஒவ்வொருத்தருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. ஏன்னா எனக்கு இந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. இன்னும் சேர போற சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் எனக்கு ரொம்ப thanks and most welcome. கண்டிப்பா இந்த LimeLight media tamil இந்த சேனலை இந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறதுக்கு thank you so much. என்னோட ஃப்ரெண்ட்ஸ், பிரதர்ஸ், சிஸ்டர்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. And முக்கியமா எனக்கு ஹியூஜ் சப்போர்ட் கொடுத்துட்டு இருக்க உங்களுக்கு நான் என்னைக்குமே ஹானஸ்டா இருப்பேன்றது மட்டும் இங்க நான் சொல்லிக்கிறேன். எந்த சுச்சுவேஷன்லயும் எந்த ஸ்டாண்டும் எடுக்க மாட்டேன். It's a common channel, I'm a common man. என்னோட வாய்ஸ் ஒவ்வொன்றுமே ஒரு காமன் மேனோட வாய்ஸா மட்டும்தான் இருக்கும்ன்றது இங்க இப்போ இந்த இடத்துல நான் சொல்லிக்கிறேன். That's it for today. I'll meet you next video.
Until that, this is M K R signing out. நல்லதை யோசிப்போம், நல்லதை பேசுவோம், நல்லதை செய்வோம், நல்லதே நடக்கும். பாய்.